Welcome back. இது Kalaignar தொலைக்காட்சி வழங்கும் Chella Kutties, பவர்ட் பை தமிழகத்தின் தரமான தமிழ் பன்னீர், செய்குமரன் தங்க மாளிகை, associate sponsor Nisha acupuncture clinic. வாங்க குழந்தைகள் என்ன பேசுறாங்கன்னு பாப்போமா? கிருஷ்ணா. ஓகே, இப்போ நம்ம குழந்தைகள் எல்லாரும் மேலேயும் பெற்றோர்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு கேட்க போறோம்.
அதாவது அண்ணாச்சி, விளையாடிட்டு இருக்க பொருள் ஏதாச்சும் சோஃபா அடியில விழுந்துருச்சுன்னா எடுத்து தர சொல்லுவா. சரின்னு நம்மளும் குனிஞ்சு எடுக்கும் போது அப்படியே ஜம்ப் பண்ணி வந்து முதுகுல ஏறிட்டு ஹார்ஸ் ஓட்டிட்டு இருக்கா அண்ணாச்சி.
என்னம்மா இது?
எனக்கு மம்மி மேல ஓட்டுறது தான் வலிக்கும்.
சரி, யார் மேலேயாவது கொஞ்சம் குதிரை ஏறி கேட்டா நீ எப்படி தான் ஏறுறேன்னு நம்ம கிருஷ்ணாவை கொண்டு சொல்லட்டுமா?
ஓகே.
ஓகே, இவங்க வந்து உங்க முதுகு மேலே ஏறி உட்காருவாங்க.
அவனை ஒன்று குதிச்சு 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 இப்படி இப்படி கவுத்து விட்டுருவேன்.
குதிச்சு குதிச்சு போய் கவுத்து விட்டுருவானா? உன்னை நம்பில ஏற்றி விட முடியாப்பா, போப்பா.
தலைகிழிச்சு தலை.
வேற ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லுங்க.
அவ சாக்லேட் கேட்பா. நான் வந்து இல்ல அப்படின்னு சொன்னேன்னா அவளே நைஸா ஸ்டூல் எடுத்துட்டு போய் ஏறி ஃப்ரிட்ஜில் எடுத்துப்பா. ஆனா அவளுக்கு பிரிக்க தெரியாது. அதனால கொண்டு வந்து கொடுத்து மாட்டிக்குவா.
என்ன சாக்லேட் எப்படி பிரிக்கணும் உனக்கு தெரியாதா?
ஆமா,
சரியா, நீ அம்மா கிட்ட போய் கேட்க வேண்டியதுதானே, அம்மா எனக்கு ஒரு சாக்லேட் வேணுமா அப்படின்னு கேட்டால் உங்க அம்மா என்ன சொல்லுவாங்க?
தரமாட்டேன்னு சொல்லுவாங்க. பூமா சாப்பிட்றதுக்கு முன்னாடி கேட்டா.
புவா சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாக்லேட் கேட்டால் தர மாட்டாங்களா?
ஆமா, ப்ளீஸ் கேட்டா ஒரு நாள் கொடுத்தாங்க.
அம்மா ப்ளீஸ் ஒரு சாக்லேட் தாங்கம்மா கேளு.
இல்லை, எனக்கு தேவைப்படும் போது தான் நான் கேட்பேன்.
பயங்கர உஷாருங்கோய். எங்க இப்போ கேட்டால் இவன் பாதியை வாங்கி ஒழுங்கிடுவானு சொல்லி நாங்கள் தேவைப்படும் போது ஸ்டூல் போட்டு ஏறி பிள்ளைப்படி கொண்டு எங்கள் அம்மாட்ட கொடுத்து சாப்பிட்டுக்கிடுவோம், அப்படிதானே? ம் ரைட்டு. வேற என்ன கம்ப்ளைண்ட் இருக்கு?
வேற அண்ணாச்சி, ப்ளே ஸ்கூல் போயிட்டு இருந்த போது அண்ணாச்சி, அப்போ வந்து லஞ்ச்லாம் சாப்பிட்டு தூங்க வச்சிருவாங்க அங்க.
ம்
இந்த அம்மா மட்டும் தூங்க மாட்டாங்க. தூங்கிட்டு இருக்கவங்க கால்லெல்லாம் போய் கிச்சு கிச்சு பண்ணி எழுப்பி விட்டுட்டு இவ நைஸா போய் படுத்துப்பா.
இல்லை அப்படியா?
அது ஒரு காமெடி.
அது ஒரு காமெடியார்.
உங்க கால் கொஞ்சம் காட்டுங்க. இல்ல சப்பல் எல்லாம் சாக்ஸ்லாம் காட்டிட்டு கழட்டிட்டு காட்டுங்க.
கொஞ்சம் இரு, இந்த கிருஷ்ணன் ஷூ தான் களத்துக்கு ஈஸியாக இருக்கு. இந்தா. ஆ
இப்படி.
என்னடா கூச்சமாக இருக்கா?
இல்ல இல்ல, கூச்சமா இல்ல. சப்பல் போடுறதால ராஜா மாதிரி நல்லா போல்டா தெரிவேன்.
ராஜா மாதிரி போல்டா. ஓகே, கை தட்டிடலாமா உங்க ஃபேமிலி? சரி, இப்போ நம்ம கிருஷ்ணன் மேல என்னங்க கம்ப்ளைண்ட் கொண்டு வந்துருக்கீங்க?
என்ன கம்ப்ளைண்ட்?
ஆ,
கம்ப்ளைண்ட்லாம் இல்லம்மா, கொஞ்சம் வாலு தான் அதிகமா பண்ற சேட்டை.
வாலெல்லாம் வாழ்த்தானா வீட்டில் பண்ண மாட்டேன், இங்கே தான் பண்ணுவேன்.
ஏ வால் இங்கே பண்ணுவேன், வீட்டில் பண்ண மாட்டியா? ஏண்டா ஏண்டா என்னைய பார்த்தா இழிச்சவாயன்னு தெரியுதா?
ஆ இழிச்சுந்தான், இழிச்சுமா தெரியுது.
என்ன இவ்வளோ தெளிவாக சொல்கிறான்? உண்மையிலே நான் இழிச்ச வேணும். ஐயே, சரி, அவன் என்னென்ன வா வாழ்த்தனம் பண்றாமா நீங்களே சொல்லுங்கம்மா.
சொல்ல
வீட்ல எல்லாரையும் மாடுன்னு தான் கூப்பிடுறான்.
அப்படியா கூப்பிடுறான்?
அப்பா காளமாடு, நானும் காளமாடு, அம்மா பசு மாடு.
அப்ப எரும மாடு ஏறுறான்.
எருமாடு எங்க வீட்டில் யாரும் கொடுப்பனாங்க.
எரும மாடு எங்க வீட்டில் யாருமே இல்லையா? ஆமா தம்பி, இந்த காளை மாடு பசு மாடுன்னு சொல்றாங்களா?
அந்த பசு மாடு வந்து எப்பவுமே மாட்டை வந்து இழுக்காது. ஆனா வந்து காளை மாடு திமில் இருக்குல்ல, அதனால மாட்டு வண்டி போட்டு அதுக்கு வேகமா அடிக்க சொன்னா வேகமா அடிக்கிறாங்களா, அப்ப அது வேகமா ஓடும். ஸ்லோவா அடிக்கிறாங்களா, அப்ப அது ஸ்லோவா ஓடும்.
ஏங்க பெரிய ரேக்லா ரேஸை பத்தி ஒரு பெரிய ரிசர்ச்சே பண்ணி வச்சிருக்காங்க. என்ன தம்பி, உங்க உங்க மேல இன்னொரு கம்ப்ளைண்ட் இருக்கா?
சொல்லுங்க அத.
சொல்லுங்க அதை.
கொஞ்ச நாளைக்கு மாதிரி ஊருக்கு போகும்போது பூனையோட வாலை பிடிச்சி சுற்றி தூக்கி போட்டான். வீட்டிலேயே வளர்ந்த இந்த பூனை அதுக்கப்புறம் வீட்டுக்கே வர்றதில்லை, காணாமல் போயிடுச்சு.
ஏண்டா இவ்வளவு விவரமா பேசுறியோ, ஒரு பூனை வாழை தூக்கி சுத்தி அந்த அந்த பொம்மை எங்கம்மா
ஆ இருக்கு.
இருக்கா?
ஆ
இதேதான். ஆ இந்தா, இது கூட நீ ஒரு ஒரே ஒரு வாட்டி கடைசியா கொஞ்சிக்கம்மா. புஜ்ஜி இல்ல, சூப்பர். கொஞ்சிக்கிட்டியா? ஒரு முத்தம் கொடுத்துருமா, ஒரே ஒரு முத்தம் கொடுத்துரு.
ம்
சூப்பர். ஆ, இதான் உங்க வீட்டு பூனைடா, அப்படி படுத்து கிடக்குடா, இப்படி படுத்து கிடக்குடா. என்ன பண்ண?
அப்படியே காலை சுத்தி அப்படியே தூக்கி விட்டேன்.
அப்படியே இந்த பூனைக்குட்டி அப்படி சுத்தி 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 இப்படி எரிஞ்சிருக்கான். ஆமா, இவ ஏன் அடிக்கடி குதிச்சுக்கிட்டே. இவங்க இவங்க ஃபேமிலிட்ட கொடுங்க மைக்.
கடைக்கு வந்து செருப்பு வாங்குற கஸ்டமர்லாம் கலாய்க்கிறான்.
என்ன என்ன கலாச்சாரம்ல?
செருப்பு வாங்க வந்தீங்களா, பருப்பு வாங்க வந்தீங்களா?
ஆமா, கடைக்கு வர்றவங்களெல்லாம் இப்போ செருப்பு வாங்க வந்தீங்களா பருப்பு வாங்க வந்தீங்களான்னு கேட்காம அப்படியா?
அம்மா சும்மா
ஏன் அப்படி கேட்க? ஏன் உங்க அப்பா கஷ்டப்பட்டு கடை வச்சு அஞ்சு பத்து வச்சு குடும்பத்தை ஓட்டிட்டு இருக்காரு. உங்க உங்க அப்பா நல்லா நீட்டா வியாபாரம் பார்க்காரா, எப்படி சுமாராக தான் பார்க்காரா?
நீட்டா
ஒரு நாளைக்கு எவ்வளவு பணம் வீட்டுக்கு கொண்டாருமா?
பத்தாயிரம்.
ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபா கொண்டாடுறா? ஆ, இவன் மேலே என்னங்க கம்ப்ளைண்ட் இருக்கு?
யாருன்னா கெஸ்ட் வந்தா அவன் வந்து ஒளிஞ்சுப்பா ஸ்கிரீன் பின்னாடி.
ஏன்டா கெஸ்ட் வந்தால் ஒளிஞ்சு கிடந்து பார்க்க, நேரில் வந்து பார்க்க வேண்டியதானே? ஆ,
உங்க வாய் மாறி ஒருத்தர் வந்து வாய்ஸ் தரே, அது பார்த்தா நான் வெளியில வந்து அம்மா போன் எடுத்துன்னு போனேன், அப்படியே பார்த்துட்டு.
சொன்னானே அதுக்கு மொழிபெயர்த்து சொல்லு முதல்ல.
அவன் வந்து என்ன தெரியுமா சொல்றான், நீங்க இப்ப பேசுறீங்கல்ல அதே மாதிரி தான் அவங்களும் வந்து சும்மா சும்மா பேசிட்டே இருப்பாங்களாம். ஒருத்தவன் ஒருத்தன் அது இல்ல, அதே வாய்ஸ் கேட்டுச்சு, அதனால தான் அதே வாய்ஸ் கேட்டுச்சான்.
அப்போ நான் சும்மா சும்மா வந்தா பேசிக்கிட்டு இருக்கேன். நிறுத்தி நிறுத்தி அதே அதே வாய்ஸா? உன் பேர் என்ன?
ஸ்ரீ சாய் ஸ்ரீ சாய் வர்ஷன்.
ஓ அப்படியா?
அவனை வந்து நாங்க சாயின் தான் கூடுவோம்.
இவன் இவன் என்ன சொன்னான் பாரு, பெருச்சாலி ஒண்ணுக்கு இருந்துச்சுன்னு சொல்றான். ஆ, நீங்க இந்த நாட்டு மருந்து கடையில வசம்புன்னு ஒன்று விற்பாங்கம்மா, சரியா?
நீங்களாம்
அதை வாங்கி நல்லா தேய்ச்சி வலிச்சு இவன் நாக்கில் இது பண்ணி விடுங்க. நல்லா டெய்லி வசம்பு எடுத்து நாக்கில் தடவுனா தான் நீ பேசுகிற பாசை புரியும், சரியா?
என்ன பண்ணுவாங்க அம்மா?
இவங்க வீட்டில் கொடுங்க.
படிக்க சொன்னா இல்லை நான் ஏதாவது பண்ணேன்னா என்னை ரூமில் வச்சு லாக் பண்ணிட்டு போயிடுறாங்க சார்.
எதுக்கு அப்படி படிக்க சொல்கிறாங்க? படி படின்றாங்களே எதுக்கு?
புடி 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 புடியா புடி புடியா
படி படி படின்னு சொல்கிறாங்களே எதுக்குன்னு? சரி, எல்லா அம்மாவும் புடி புடின்னு சொல்கிறாங்களே அது ஏன்?
ஏன் படிக்குதா?
எல்லாம் இந்த கிருஷ்ணனோட சேர்ந்து, கிருஷ்ணா உன் மாயைகளுக்கு ஒரு அளவே இல்லையா? நீ வேணா ஒரு பாட்டு ஒன்று பாட.
ஓகே தாத்தா, ஓகே தாத்தா.
பாடுறியா? ஆ, பாடு பேராண்டி. ஆ, இது என்ன மொழி தெரியும்ல? ஊசி பாசி விற்கிறவங்க பாசை. ஓகே, எல்லா குழந்தைகளும் ரொம்ப அழகா பேசிக்கிட்டு இருக்காங்க. டோரா அம்மா ஏதோ பேசணுமா? டோரா கிட்ட பேச சொல்லுமா? ஆ, பேசுங்கம்மா.
பேபிமா, நான் நெக்ஸ்ட் வீக் வந்து நியூசிலாந்து போறேன். அப்பா வந்து ஒரு டிக்கெட் தான் போட்டிருக்காங்க எனக்கு மட்டும். நீ இங்கே இருக்கிறியா? இல்லடா செல்லம், உனக்கு தான் தத்தா ரொம்ப பிடிக்கும்ல, நீ இங்கே இரு. நான் நான் வந்து ஒர்க்குக்கு போகணுமே. ஏன் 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 அழுற? ஏன் இருக்க மாட்டேறீங்க?
என்ன என்ன நடக்குங்க? ஆ, என்ன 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 டோரா, என்ன என்ன பிரச்சனை? என்னம்மா Hello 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 Dora Bujji,
அழுவாத அழுவாத, அழுவாம பேசு.
அழாம பேசுறா. என்ன பிரச்சனை ஓடிச்சு அதுக்குள்ள?
சும்மா சும்மாடா செல்லம், கூட்டிட்டு போறேன். சும்மா சொன்னேன்.
கிருஷ்ணா சமாதானப்படுத்துறா ரெண்டு பேரையும். அக்கா அழாதீங்கன்னு சொல்லு.
அக்கா அழுங்க.
அக்கா அழுங்க. அவன் எப்பவுமே உள்டா இருக்கா. அவங்ககிட்ட நியூசிலாந்துக்கு கூட்டிட்டு போங்க அக்காவான்னு சொல்லு.
நியூசிலாந்து கூட்டி போங்க அக்கா.
சரி கிருஷ்ணா, கூட்டிட்டு போயிடுறேன் அக்காவை.
அதுக்குள்ள ஒரு கண்ணீரையும் காணோம். சரட்டுன்னு உள்ள போயிட்டா. கிருஷ்ணாவுடைய அப்பா மட்டும் ஏதோ ஒரு ஏதோ பேசணும்னு சொன்னீங்களோ?
ஆமாம் அண்ணாச்சி.
என்ன பேச போறீங்க?
ஆமாம், டெலிவரி மேன் ஒருத்தர் வெயிட் பண்ணுறாரு.
டெலிவரி மேனா?
ஆமாம் ஆமாம்.
என்ன கொண்டு வந்திருக்காரு?
இதோ ஒரு நிமிஷம் கேஸுக்கு இதோ லைனில் வரட்டு பேசிட்டு. ஹலோ, ஆ அமேசானா ரிட்டனா? ஆமாங்க ஆமாங்க.
வேணாம் வேணாம்பா, ப்ளீஸ் பா.
அதியன் ஒரு பையன். ஆமாங்க ஆமாங்க. பாக்ஸ் கொஞ்சம் பெருசு எடுத்துகிட்டு வாங்க, போட போகிறேங்க.
என்னம்மா
ரிட்டர்ன் போடுறேன்னு சொல்றாரு
ஆமாங்க.
எங்க? ஹலோ
ஒரு நிமிஷம் அண்ணா, அண்ணா ஒரு
அமேசானுக்கு.
ஹலோ ஹலோ ஹலோ, இருமா இருமா.
நிமிஷம் லைனில் இருங்க. அப்படியே லைனில் இருங்க அண்ணா, லைனில் லைனில் இருங்க, லைனில் இருங்க அண்ணாச்சி.
ஹலோ ஹலோ, போனை கட் பண்ணுங்க.
இருங்க இருங்க, நீங்கள் நீங்கள் கட் பண்ணாதீங்க, லைனில் இருங்க அண்ணாச்சி.
இருங்க சார், இருங்க சார். போன் போன் போனை கட் பண்ணுங்க.
ஏன் அண்ணாச்சி கட் பண்ணுறீங்க?
என்ன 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 விஷயம்?
அவர் தாம்பரத்துலேருந்து வந்திருக்காரு அண்ணாச்சி.
யாரு?
டெலிவரி எடுக்கிறவர், ரிட்டன் எடுக்கிறவர்.
ஏன்பா ரிட்டர்ன் போடாதீங்கப்பா.
அம்மா ரிட்டன் பில் பண்ணிட்டேம்மா, அப்பா கேஷ் கூட பே பண்ணிட்டேன் ரிட்டன் எடுக்கிறதுக்கு.
ஹலோ பிரதர், என்னன்னு சொல்லுங்க.
அப்பா வேணாம்பா, வேணாம்
ரிட்டன் எடுக்கிறோம்மா, இப்போ ரிட்டன் கொடுக்குறோம்.
ஆ,
ஒன்று பாக்ஸில் போட்டு பேக் பண்ணி கொடுத்துடலாமா இல்லை அப்படியே கொடுத்துடலாமா? டேக் போட்டு.
யார?
தம்பியே தான்.
என்ன வீசா ஏதோ ஆர்டர் பண்ணியிருக்காங்களா?
வேணாம்பா.
ரிட்டர்ன் அனுப்ப போறாங்களா?
இல்லை, அமேசான் ரிட்டர்ன் போட்டுவேன்னு சொல்லுவாங்க.
ஆ, அமேசான்ல ரிட்டர்ன் போட்டுருவியா?
அமேசான் ரிட்டர்ன் போட்டுவேன்னு சொல்லுவாங்க.
அப்போ உன்னை அமேசான்ல தான் வாங்கினாங்களா?
இல்லை, நான் அமேசான்லேருந்து வரல.
ஆ சரிம்மா, எப்படி எங்கேருந்து வந்த?
எனக்கே தெரியலையே.
ஐயோ எனக்கே தெரியலையே, பயங்கர கன்ஃபியூஸ் ஆகி போச்சே. நான்லாம் வந்து எங்கள் அம்மா கிட்ட இருந்து வந்தேன். ஆமா, நீ அம்மா கிட்ட தான் வந்தியா?
நான் அம்மா கிட்ட இருந்தா.
அப்புறம் எப்படி அமேசானில் ரிட்டர்ன் போக முடியும்?
பசங்க வீட்டில் அடங்கலைன்னா அமேசான் ரிட்டன் போட்டால் வேறு பசங்க கொடுப்பாங்க.
ஆ
நம்ம என்ன வயசில் கொடுக்குறோமோ அதே வயசில் திருப்பி கொடுப்பாங்க.
அப்படியா?
ஆமாம், நீ வீட்டில் அடங்கவே மாட்டல, சொல்கிற பேச்சு கேட்க மாட்டல, அம்மா
சரி
என்ன
தொல்லை பண்ணிட்டே இருக்கல.
கேட்குறேன்பா, சரி கேட்குறேன்பா, சரி சரி கேட்குறேன்பா, சரி கேட்குறேன்பா,
எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கலாம். அமைதியாக இருக்க பையன், அழாத பையன், அடம் பிடிக்கிற பையன்.
சரி கேட்டு தொலைறப்பா, கொஞ்சம் சும்மா இருப்பா.
சரி கேட்குறேன்பா.
நீ ஒன்று பண்ணுமா, அந்த அந்த மொபைலை வாங்கிட்டு வரேன். ஆ திருப்பி போட்டு அந்த அந்த போக சொல்லிடுமா?
ம்
போக சொல்லிடுமா? ஆமாம். ஹலோ, அந்த போனை கொடுங்க,
அண்ணாச்சி காசு கட்டியிருக்கு.
போனை கொடுங்க சார். காசு காசு அது அங்கே அவன் சம்பாதிச்சு தருவான் ஒரு கோடி ரூபா. என்ன தம்பி?
ம்
ஆமாம், என்ன நீயே போ ஃபோன் பேசி அவனை போக சொல்லி.
ஹலோ, வேணாம், போங்க போங்க.
போயிட்டாங்களா?
ம் போயிட்டாங்க.
இல்லை, எனக்கு வேணும்.
ஹலோ
ஹலோ, எனக்கு அந்த பையன் வேணுங்க. Amazon-ல ஆர்டர் போட்டிருக்கு.
தம்பி, ரிட்டன் ரிட்டன்லாம் தர முடியாது, புரியுதா? ஏன் எவ்வளோங்க பணம் கொடுத்தாரு?
நூறுரூபா கொடுத்துருக்கேங்க.
நூறுரூவா தானே தம்பி, ஒரு இரநூறுவா கொடுறா.
நான் இரநூறுபா எண்ணூறுபா கொடுத்துட்டேன்.
தம்பிக்கிட்ட ஃபோனை கொடுங்க. அந்த கிருஷ்ணா கிட்ட ஃபோனை கொடுங்க முதல்ல, அவர்கிட்ட தான் பேசணும்.
ஏ இருமா, நீயே பேசிரு, நீயே பேசிரு.
ப்ளீஸ் வேணாம்.
நான் உன்னை நல்லா பார்த்துக்கோண்டா, உங்கள் அப்பா அம்மா விட உன்னை நல்லா பார்த்துக்குவேன். சாக்லேட் வாங்கி தரேன், எல்லாமே வாங்கி தரேன். நீ என் கூட வந்துடுறியா?
யோசிக்கிறேன், போயிடலாமா? பேசாம கிளம்பிடலாம்.
இல்லை வரல, இல்லை நான் வரமாட்டேன். நீங்கள் கட் பண்ணிடுங்களா?
எதுவுமே கட் பண்ணிடுங்க.
கட்
அவுட்டியா? ஆ, கேன்சல் பண்ணியாச்சு, கேன்சல் பண்ணியாச்சு. நான் கொஞ்சம் கடைசி ஒரு கேள்வி ஒன்றை கேட்பேன், கரெக்டாக நீங்கள் வந்து கேட்டு பதில் சொல்லலை ஒன்றும் பண்ண முடியாது, சரியா?
ஓகே.
உங்கள் அம்மா வீட்டு வேலை பார்க்காங்கல்ல, உங்கள் அப்பா எவ்வளவு சம்பளம் கொடுக்காருன்னு கேட்டு சொல்லு.
எங்கள் அம்மா வந்து வீட்டு வேலை பார்க்குறாங்களே, ஏன் வந்து அம்மாவுக்கு சம்பளம் எவ்வளோ சம்பளம் கொடுப்பீங்கப்பா?
ஏய் சூப்பர்ரா சூப்பர்ரா சூப்பர்ரா. நீங்கள் ஏதோ பேசணும்னு சொன்னீங்களாமா உங்கள் பொண்ணுக்கிட்ட? போங்க பேசுங்க.
ஆ தம்பி நீங்க கூட்டு போயிருவீங்களா?
அப்படியா? இங்கே பாரு, அவங்க அவங்க தம்பி உனக்கு வேணுமா? அந்த மடியில் படுத்து தூங்கிட்டு இருக்கான் பாரு, இங்கே இங்கே உட்காந்து பாரு, அப்படின்னா தெரியும்.
தெரியல, இங்கே உட்காங்க.
கொஞ்சம் உள்ள தள்ளி உள்ள தள்ளிடுறேன்.
அதுக்கு இங்கே ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்களா தெரியல.
கொஞ்சம் கொஞ்சம் எந்திரிச்சு நின்று பாரு, எந்திரிச்சு நின்று பாரு.
முடிச்சுக்கிட்டே இருங்க.
ஆ, இன்னும் தெரியலையா?
தெரியல.
அப்போ உனக்கு தெரியவே வேண்டாம்.
அப்படியே இந்த மலை தூக்கி நிக்க வச்சு பிடிச்சாதான் எனக்கு தெரியும்.
அப்படியா? கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணு வாரேன். சரி, இப்போ உன் தம்பி வந்து உனக்கு இப்போ வேணுமா வேண்டாமா?
வேணாம்
சரி, ஒன்று பண்ணுங்கம்மா, நான் ஒரு ஒரு ஃபோன் நம்பர் தரேன். எவ்வளோ நீங்கள் எவ்வளவு கொடுப்பீங்க?
ஃப்ரீயா கொடுத்துட்றோம்.
ஃப்ரீயாகவே கொடுத்துறீங்களா? ஏ தம்பி, நம்மளால் வர சொல்லுப்பா. நான் இந்த இந்த பையன் வேண்டாமா, வாங்கி கொண்டு நாங்கள் அங்கே ஒரு ஹாஸ்டல் இருக்குல்ல, அதில் அதில் கொண்டு போய் சேர்த்து விட்டு வந்துடுவோம்.
ராஜினா ராஜினா தம்பி தூக்கிட்டு போறாங்க, வேணாமா?
வேணாம்,
திரும்ப இங்க வந்து கேட்டா தம்பி தரமாட்டாங்க, அவங்களே வச்சுக்கிருவாங்க.
பரவாயில்ல.
ஏ என்னடா
டாடி வேணாங்குது டான்ஸு, அவங்க தூக்கிட்டு போக சொல்லுங்க அப்படியே.
யார அது என்ன கெட்ட தம்பிங்க வாங்க.
ஏன்?
நீ என்ன பண்ணு, இவங்க அப்பா இருக்கார்ல, நம்ம இவரை கொண்டு முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டுரு. ஒரு ஒரு டாட்டா சொல்லிருக்க கடைசியா. ஏ இல்லை இல்லை, இப்போ அவங்க தம்பி சின்ன பையன் வந்தால் தான் உங்கள் வீட்டுக்காரர் வருவார்.
சரி, என்ன பண்ணலாம்? தம்பி வேணுமா வேணாமா?
தம்பி வேணாம், அத்தை வேணும், அத்தை வேணும்.
டாடி டாடி.
நீங்க எவ்வளவுதான் கேட்டாலும் அவ அப்படிதான் சொல்லுவா.
டேய் அங்க போய் என்ன பண்ணிட்டு இருக்க?
ட்ரெயின் மாதிரி ட்ரெயின் மாதிரி போயிடுறேன்.
கிருஷ்ணாங்க வாடா, ஒருத்தி அழுது ஒருத்தி அழுதுகிட்டு இருக்க பாரு. கிருஷ்ணாங்க வாடா, ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குடா.
வரமாட்டேன், நான் இங்கதான் இருப்பேன்.
அவன் கேமராமேன் யூனியன்ல சேர்த்தாம்பா. சரி ஓகே. அம்மா என்கிட்ட மட்டும் ரகசியமா சொல்றியா? உனக்கும் உன் தம்பிக்கு என்னம்மா பிரச்சனை? அந்த கடிப்பானா?
அடிப்பான்
எதுக்கு கடிக்கிறான்?
தெரியல.
டேய் எப்படி சிரிக்காம பாரு. அவன் பேர் என்ன?
சைஃபுல் அஜ்மன்.
சாய்போல் அஜ்மன். என்னடா உங்க அக்காவை நீ கடிப்பியா? அக்கா சாரி சொல்லிடு. நான் தம்பி உன்னை கடிச்சதுக்கு சாரி கேட்டாப்ல. சரி ஓகே, அந்த குடும்பத்துக்கு ஒரு வாட்டி கையை தட்டிருங்க. தம்பி உங்க வீட்டில் யாரோ உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு ஆசைப்படுறாங்க தம்பி.
சாய் சாய், நீ அக்காவை அடிச்சிட்டே இருக்கல்ல, ரிமோட்டை மறைச்சு வைக்கிறல்ல, நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன்.
நீ விளையாடுற
நீ சீரியஸா சொல்றேன்,
போலீ போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட்டே பண்ணிட்டீங்களா?
பண்ணியாச்சுங்க.
ஏ அந்த வெளியே ரெண்டு போலீஸ் நிற்கிறாங்களோ, எதுக்கு வந்திருக்காங்க? ஆ இவனை பிடிக்க போக சொல்லுப்பா, அவங்கள போக சொல்லுப்பா. இப்போ என்ன இவனை ஜெயிலுக்கு போக சொல்கிறீங்களா?
ஆமாங்க சார். ஜெயில் இல்ல, ஜெயில் குட்டி ஆட்டு ஹாஸ்டல் அவருக்கு.
குட்டி ஹாஸ்டலா?
ஆமா.
இவனை என்ன பண்ணலாம்? இனிமே ஹாஸ்டல் வார்டனை கூப்பிட்றவா? Hostel warden
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன? வந்து நின்னது குத்தமாடா.
பயப்படல
டேய் இங்க வா, இங்க வா.
பாய்.
டேய் க கடைசி ஒரு வாட்டி கேட்டுக்கிடுவோம், என்னென்னு கேட்டுக்கிடுவோம்.
பயப்படலமா.
கொஞ்சம் இருங்க சார், சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. என்னடா அனுப்பி விட்றவங்க கூட இப்போ வந்துட்டு போனால் மத்தியம் அவனை பார்த்தா சைக்கோ மாதிரி இல்லை. உங்கள் அம்மா கிட்ட மிரட்டிட்டு சாப்பிட்டு அஞ்சு அலைஞ்ச மாதிரிலாம் அலைய முடியாது. ஹாஸ்டல்னா அதான். இனிமேல் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன்னா எல்லாரும் அனுப்பி விட்றேன். போலீ போலீஸ் சொல்றியா இல்லையா?
நான் ஏன் நான் ஏன் உன்னிலிருந்து வெளியே அடிக்கிறேன்னு உனக்கு தெரியாது.
அவன் ஏன் அந்த ரெண்டு பேரையும் அடிக்கான்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது,
பாருங்க இப்போ தான் சொல்கிறான். ஆ சொல்கிறான்.
சொல்லுங்க.
அவங்களெல்லாம் அடிப்பாங்க,
அவங்க தான் முதல்ல அடிக்காங்களா?
அடிச்சா அடிப்பாங்க.
ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ் கட்டி எடுத்துன்னு வந்து நைஸாக முதுகுல போட்டு விட்டுருவான்.
ஏண்டா சரி, அங்கே அங்கே பக்கத்தில் பாய் பாயம்மா வீட்டில் வந்து உல்டாவா இருக்கு.
ஆனா இங்க அடிச்சாலும் பாசமா இருப்பாங்க, சேட்டை ஜாஸ்தி.
அதைத்தாம்மா சொல்கிறேன். இங்கே பாரு பாப்பா, நீ வந்து உன் தம்பிக்கு ஒரு முத்தம் கொடுக்க சொன்னா யாரும் கொடுக்கலல்ல. இப்போ பாரு, அவங்க அக்காவும் தம்பியும் சண்டை போட்டாலும் கூட இப்போ இவனை இறக்கி விட்றேன், அவன் போய் முத்தம் கொடுப்பாங்க பாரு எல்லாரும். இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க நீ. வாடா வெங்காயம் வா.
சாய் வா.
ஆயா.